ஒரே அறிக்கை ஒட்டுமொத்த மலையாள சினிமாவையும் உலுக்கியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். மலையாள திரையுலகில் பெண் நடிகைகள் எதிர்கொண்ட பாலியல் துன்புறுத்தல்கள், புகார்கள் போன்றவை நீதிபதி ஹேமா கமிட்டியோட அறிக்கையின் மூலம் பொதுவெளிக்கு வந்திருக்குது. இதனைத் தொடர்ந்து நடிகைகள் பலரும் பிரபலமான நடிகர்கள் மற்றும் இயக்குநர்களால் பாலியல் சுரண்டல்களுக்கு ஆளானதாக அடுத்தடுத்த புகார்களை முன் வச்சுட்டே இருக்கிறாங்க. மலையாள நடிகர் சங்கத்தில் சேர்வதற்கு கூட பாலியல் சமரசத்திற்கு சிலர் நிர்பந்திப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்குது. இந்த அறிக்கை எதிரொலியாக ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மலையாள நடிகர் சங்கத்தோட தலைவர் பொறுப்பிலிருந்து நடிகர் மோகன்லால் விலகி இருக்கிறாரு. அவர் மட்டும் இல்லாமல் அந்த சங்கத்தோட செயற்குழு உறுப்பினர்கள் பதினேழு பேரும் தங்களோட பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. சங்கத்தோட உறுப்பினர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டுகளை பெண் கலைஞர்கள் வைத்திருப்பதனால் சங்கத்தின் செயற்குழுவை கலைக்க வேண்டும் அப்படிங்கிற முடிவு அன்றைய தினம் நடைபெற்ற இணையவழி ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுச்சு. நடிகர் சங்க பொதுச் செயலாளர் சித்திக் தன் மீதான பாலியல் குற்றச்சாட்டை தொடர்ந்து ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி பதவி விலகினார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மலையாள திரைத்துறையில பணியாற்றும் பெண்கள் பலரும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலிருந்து அவர்களுக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்தும் அதில் ஈடுபட்ட ஆண்கள் பெயர்களையும் பொதுவெளியில தெரிவிச்சுட்டு வர்றாங்க. குற்றம் சுமத்தப்பட்டவர்களில் ஒரே ஒரு நபர் மட்டுமே காவல்துறையினரிடம் அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு பொய்யானது அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. கேரள அரசு சமீபத்தில் சிறப்பு விசாரணை குழு ஒன்று அமைச்சிருக்குது. அதுல நான்கு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் இடம்பெற்றிருக்கிறாங்க. அவர்கள் பெண் கலைஞர்களிடமிருந்து புகார்களை பெறுவார்கள். ஆனால் அவர்களால் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய இயலாது. பிரபல இயக்குனர் ரஞ்சித் மீது ஒரு நடிகை குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க. ஆனா அந்த குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்திருக்கிறாரு. அதே நேரத்தில் கேரளா பிலிம் அகாடமியோட தலைவர் பதவியை அவர் ராஜினாமாவும் செஞ்சிருக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அந்த நடிகை கொச்சி காவல்துறை ஆணையர் அலுவலகத்துல முறையாக புகார் அளிச்சாங்க. பிணையில் வெளிவர இயலாத பிரிவுகள்ல ரஞ்சித் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது குறித்து பேசிய நடிகை மாலா பார்வதி, முன் வந்து புகார் அளித்த நபர்கள் குறைவாகவே இருக்கின்றனர். ஆனால் மிக முக்கியமான பிரச்சனைகள் நிச்சயமாக வெளிவரும். இப்போது பொதுவெளியில் பேசியவர்கள் நீதிபதி ஹேமா கமிட்டியோட விசாரணையின் போது ஆஜராகல அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. கேரள அரசோட உத்தரவின் பேரில் நீதிபதி ஹேமா கமிட்டி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சு. உமன் இன் சினிமா கலெக்டிவ் அப்படிங்கிற பெண்கள் அமைப்பு இது தொடர்பாக முதல்வர் பினராயி விஜயனை நேரில் சந்திச்சு வலியுறுத்தி இருக்கிறாங்க. பிரபலமான நடிகை ஒருவர் நான்கு நபர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பிறகு இந்த நிகழ்வுகள் அரங்கேறிச்சு. இந்த விவகாரத்துல முதன்மையாக குற்றம் சாட்டப்பட்ட நபரான நடிகர் திலீப் தற்போது பிணையில் வெளியே இருக்கிறாரு. நான்கரை ஆண்டுகள் கழித்து இந்த அறிக்கையை வெளியிட்டது கேரள அரசு. அனைத்து புகார்களும் முறையாக காவல்துறையில் பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு கேரள அரசு அறிவிச்சிருக்குது. இந்த குற்றச்சாட்டுகளை அரசு தானாக விசாரிக்காது அப்படின்னு கூறிய நிலையில இரண்டு புகார்கள் அடுத்தடுத்து பதிவு செய்யப்பட்ட பிறகு மாநில அரசு சிறப்பு விசாரணை குழுவை அமைச்சிருக்குது. அந்த புகாரில் இடம்பெற்றிருப்பது என்னென்ன அப்படின்னா, தங்களுக்கு நடந்த பிரச்சனைகள் குறித்து புகாரில் குறிப்பிட்டுள்ள பெண்கள் தொடர்ச்சியாக அவர்கள் எவ்வாறு சமரசம் செய்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்பட்டார்கள் அப்படின்னு மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. அதற்கு கைமாறாக மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தில் உறுப்பினராக வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. பேர் குறிப்பிடாத ஒரு நடிகை பேசும்போது, மாநில தலைமை செயலகத்தில் நடைபெற்ற படப்பிடிப்பின் போது கழிவறையில் இருந்து வெளியே வந்த என்னை பிரபல நடிகர் ஒருவர் பின்னால் இருந்து கட்டிப்பிடித்து முத்தமிட்டார். என்னுடைய அனுமதி இல்லாமல் இது நடந்துச்சு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவரை தள்ளிவிட்டு நான் அங்கிருந்து ஓடிவிட்டேன். திருவனந்தபுரத்தில் அவருக்கு வீடு ஒன்று இருக்கிறது. அங்கே அவர் என்னை சந்திக்க விரும்புவதாகவும் தொடர்ந்து கூறிக்கொண்டே இருந்தார். மற்றொரு பிரபல நடிகர் ஒருவர் நான் தங்கியிருக்கும் ஹோட்டல் அறையோட கதவை திறந்து வைக்க வேண்டும் என்றும் அவர் என்னை காண அங்கே வருவார் என்றும் கூறிக்கொண்டிருந்தார் அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக அது முடியவே முடியாது என்று நான் தெளிவாக கூறினேன். ஆனால் அவர் உங்களுக்காக நான் ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் இருந்து இங்கே வந்திருக்கிறேன், அதனால் இதனை செய்ய வேண்டும் அப்படின்னு கூறினார். அடுத்த நாள் படப்பிடிப்பின் போது தேவையில்லாமல் என்னிடம் கத்தி கொண்டிருந்தார். இதே போன்று நடிகரும் எம்எல்ஏவுமான ஒருவர் என்னிடம் கூறினார், எனக்கு இந்த கலை பிடிக்கும் என்பதால் தான் நான் நடிக்க வந்தேன், அதனால் தான் நான் அவர்களின் பிடியில் மாட்டிக்கொள்ளவில்லை அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. இந்த புகார்களுக்கு உள்ளான சில நடிகர்கள் இயக்குநர்களிடமிருந்து எந்த விதமான பதிலும் இதுவரை வெளியாகல. அவர்கள் இந்த குற்றச்சாட்டுக்கு எதிர்வினையாற்றினால் இந்த செய்தி தொகுப்புல அதுவும் சேர்க்கப்படும். புகார்களுக்கு உள்ளான சில நடிகர்கள் இயக்குநர்களிடமிருந்து எந்த விதமான பதிலும் இதுவரை வெளியாகல. அறிக்கையில் இடம்பெற்றுள்ள புகார்கள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரை நடைபெற்றிருக்குது. கீதா விஜயன், ஸ்ரீதேவிகா போன்ற நடிகைகள் பிரபல இயக்குனர் ஒருவர் நள்ளிரவில் அவர்களின் அறை கதவை தட்டியதாக புகார் அளித்திருக்கிறாங்க. ஸ்ரீதேவிகா நான்கு நாட்கள் இந்த தொந்தரவை எதிர்கொள்ள நேரிட்டது. கீதா விஜயன் இது தொடர்பாக புகார் அளிக்க தயாராக இருக்கிறாங்க. அந்த இயக்குனர் இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக எந்த விதமான பதில இதுவரை வழங்கல. பெண் கதை ஆசிரியர் ஒருவர் காவல்துறை தலைமை இயக்குனரிடம் புகார் ஒன்றை அனுப்பியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொல்லத்தில் ஒரு திரைப்படம் குறித்து பேச்சுவார்த்தைக்காக சென்ற போது இயக்குனர் நடிகர் ஒருவரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதாக அவர் புகார் அளிச்சிருக்கிறாங்க. அந்த இயக்குனர் நடிகர் மன்னிப்பு கேட்டார் எனவும், மேலும் இது குறித்து வெளியே யாரிடமும் தெரிவிக்க கூடாது என்பதற்காக உதவியாளர் மூலம் ரூபாய் பத்தாயிரம் கொடுக்க முயன்றார் அப்படின்னு தன்னுடைய புகார்ல விட்டிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த கதை ஆசிரியர் திரைப்படத்துறையை விட்டே வெளியேறிட்டாங்க. ஒரு நடிகை தன்னை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக நடிகர் சித்திக் மீது குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து நடிகர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து சித்திக் விலகி இருக்கிறாரு. காவல்துறையிடம் புகார் ஒன்றை அளித்துள்ள சித்திக் அந்த நடிகை பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு திரைப்படத்தின் சிறப்பு காட்சி திரையிட்ட பிறகு இந்த சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுவதை சித்திக் மறுத்திருக்கிறாரு. அந்த நடிகை பெற்றோர்களுடன் தான் என்னை சந்தித்தார். எட்டரை ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக கூறப்படும் ஒரு நிகழ்வு நடைபெறவே இல்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பும் அவரிடம் தவறாக நடந்து கொண்ட எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறல அப்படின்னு சித்திக் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த விவகாரத்துல எதிர்கட்சியினர் பலரும் ஆளும் கட்சியினரை விமர்சிச்சுட்டு வர்றாங்க. அறிக்கையை மிகவும் தாமதமாக வெளியிட்ட காரணத்திற்காக மக்களும் ஆளும் கட்சியை விமர்சிக்கிறாங்க. பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளான நடிகைகள் புகார் அளிக்க முன்வந்தால் விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு கேரள அரசு அறிவிச்சிருக்குது. வேறு விதமாக கூற வேண்டுமென்றால் மாநில அரசு நீதிபதி ஹேமா கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில் தானாக முன்வந்து விசாரணை மேற்கொள்ளாது. இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டும் கேரள உயர்நீதிமன்றம் முடிவை எடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீதிபதி ஹேமா கமிட்டியோட முழுமையான அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் பற்றிய தகவல்கள் அடங்கிய ஐம்பத்தி நான்கு பக்கங்களையும் இணைத்து இந்த அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் அதன் தாக்கம் நீண்ட நாட்களுக்கு இருக்கும். திரைத்துறை மட்டுமில்லாமல் கட்டுமானத்துறை, கார்ப்பரேட் துறை, சட்டத்துறை உள்ளிட்ட இதர துறைகளிலும் இதன் தாக்கத்தை காண இயலும். அதற்கேற்றவாறு கேரள மாநில அரசு இது தொடர்பான வழக்குகளை விசாரித்து என்ன தண்டனை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.